வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசையை கொஞ்ச நேரம் தான் உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். அது என்னன்னு சொல்லிட்டு வெயிட்டாக மாசம் மரணமாக அந்த ஊர்லேருந்து யாரான பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல பண்ணி விட்டு போங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேற லெவலில் அந்த அவங்க பண்ண விதம் எல்லாமே பக்காவாக இருக்குது. அதனால எல்லாருமே வர்றவங்களாம் இந்த மாதிரி பொண்டாட்டி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என் கூடயும் சுற்றின்னு இருக்காங்க மச்சானுங்க. அவனுங்க யாரை பார்த்தாலும் கல்யாணம் ஏன்டா பண்ண, எங்கே போகிற, இங்கே போகிற, அங்கே போகிறேன்னு என்னை தட்டி காலியாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பினே இருக்காங்க. ஆனால் நம்ம இலக்கியா தாங்க கௌதமுக்கு எவ்வளோ ஃப்ரீடம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி நினச்சி இந்த பர்றாடே டிவியில் அந்த மாதிரியெல்லாம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி எவனா போய் கல்யாணம் இது பண்ணிட்டு போறீங்க. அதுக்கப்புறம் உங்களை போட்டு நசுக்கி விட்டுருவாங்க, நசுக்கி. அப்படிதான் இதில் காட்டுவாங்க. அது வந்து கனவு உலகம், ரியாலிட்டி வேற, கனவு உலகம் வேற. அதனால ரெண்டும் கம்பேர் பண்ண வேணாம். சரி, இப்படி ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. கௌதம் இருந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. ஆனா இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள சின்ன கஷ்டம், என்னடா இது நம்ம இலக்கியாவை வேலை வாங்கினே இருக்க, இலக்கியா அந்த மாதிரி வேலைக்கு போகிறது நம்மளுக்கு பிடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு ரொம்பவே ஒரு பக்கம் கஷ்டமாவும் இருக்கு, ஒரு பக்கம் சோகத்திலே இருக்காங்க. இதே மாதிரி சோகத்துல போனால் அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போக துணிஞ்சிருவாரு. ஏன்னா இலக்கியாவுக்காக அவர் எவ்வளவோ போராடுறாரு வாழ்க்கையில. இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் எதாலும் ஒன்று பண்ணி இலக்கியாவை நம்ம சந்தோஷப்படுத்தணும், இலக்கியா சந்தோஷமா இருக்கணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியன்ற ஒரு குறிக்கோளோடு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வர போகிற ஞாயிற்றுக்கிழமை நாகப்பட்டினம் அக்கரைப்பேட்டையில் வந்து ஒரு திருவிழா நடக்குதுங்க. அந்த திருவிழாவை யார் யார் பார்க்குறீங்களோ மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. அங்கே எப்படி இருக்குது, எந்த மாதிரியெல்லாம் நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படி ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குமா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்க. அவர் வந்து மாசு மரணமாக கொள்ள மாசு தரணமாக அப்படியே சும்மா வெறி காட்டுறான். எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக போறாரு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அந்த இலக்கியாவை என்ன அரெஸ்ட் பண்ணலையா, என் பொண்ணு அஞ்சலி இவளோட வயிற்றுல இருக்கிற குழந்தைய கழிக்க பார்த்துக்கா படுபாவியமாவும் அவளை அரெஸ்ட் பண்ணாமல் என்ன பண்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு அப்படியே சும்மா எக்கோ கிளியிற மாதிரி விட்றாங்க. ஹலோ ஹலோ சார், எல்லாமே இங்கே ரெடியாக இருக்குது, இலக்கியாவை போய் அடுத்து பிடிக்கிறதா வேலை. நீங்கள் சும்மாங்க வாய் வார்த்தை வாய் உதறாலாம் நீங்கள் விட்டுனுங்க வேணாம், நடுங்க, நேராக போகலாம், நேராக பிடிச்சி நீங்களே கேளுங்க, ரெண்டு போடுக்கிட்டா போடுங்க, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு இலக்கியா அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த பொண்ணு எப்போ மேலே என் மேலே தப்பு தப்பாக பொய் கேஸாக கொடுத்துருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்னமா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதை பாருங்க நீங்கள் தேர்ந்துக்கிறீங்க இளநீர் வண்டிக்காரன் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான், என்னங்க அந்த நேரத்தில் கோயிலுக்கு போனோமோ இந்த மாதிரி அவர் வந்து கோயிலுக்கெல்லாம் ஏமா அடிக்கடி வந்துட்டே இருக்க, கால் உனக்கு இதாகாதா, ஆல்ரெடி உன் கால் அடிபட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. ரொம்பவே நன்றிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ குடும்ப சூழ்நிலைகள் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்குது, அதனால கொஞ்சம் காசு கேட்டிருந்தேன், காசும் கொடுத்தாரு எங்கள் அண்ணா அவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிட்டா போடுறாங்க. உடனே பார்க்கணுமே அஞ்சலி ஒரு பக்கம் இல்லை இல்லை பொய் சொல்கிறா பொய் சொல்கிறா, அப்போ அந்த வீடியோவில் என்ன ஆதாரம் இருந்துச்சு நீங்களும் சொல்லுங்கள், பக்கத்து கடைக்காரனுக்கு வயிற்று எரிச்சல், அவன் கடையில் வந்து இளநீர் வாங்கலாம்னு சொல்லிட்டு அதனால இந்த கடை நல்லா ஓடுதுன்னு அந்த கடை எப்படி ஒழிக்கிறதுன்னு தான் பார்ப்பான், அதனால பொய் கேஸ் தான் கொடுப்பான். அவன் கொடுக்குறான்னா அதுக்கு ஆதாரம் என்ன இருக்குது, இந்த வாய் வார்த்தையில ஆதாரமாக எடுத்துக்க முடியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் கடை தான் சொல்லுவேன். இந்த அஞ்சலி வந்து எங்கள் வீட்டில் முந்தா நேற்று 4 சவர நகை இருந்துச்சு, அதை ஆட்டையை போட்டுன்னு போயிட்டான்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் வீட்டில் நகையே இல்லை. ஆனால் நான் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு நீங்கள் நம்ப முடியுமா? எல்லாத்துக்கும் ஒரு எவிடன்ஸ் வேணும் சார். எவிடன்ஸ் என்ன, வீடியோ ஆதாரம் ஏதாவது போட்டோ ஏதாவது என்ன இருக்குது சொல்லுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எதுவுமே இல்லாதனால ஒரு பக்கம் சோகத்தோட அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.